நமஸ்காரம். Astro Rajesh Ravinkkaran. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள், ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி பலன்கள். கடந்த மே 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி உங்கள் ராசி 6ஆம் இடமான ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனை உண்டு பண்றாரு. அதாவது வந்து ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமாகின்ற அந்த மீன ராசியில ராகு பகவான் வந்து எண்ணற்ற அளவு கடந்த நன்மைகளையும் கொடுத்துட்டு இருக்காரு, அளவு கடந்த தீமைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 36 வயது டிவோர்ஸ் லேடி, விவாகரத்தான ஒரு பெண் டாக்டர், மாசம் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய பொசிஷன்ல ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் நல்ல ஒரு வசதியானவங்க தான். குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்தை காட்டி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னாக்கா அவன் வீட்டுக்காரனுக்கு வந்து ஆண்மைத்தன்மை இல்லை. இவங்களே டாக்டர் இல்லை, இவங்களுக்கு தெரியாததா? டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க. நல்லா வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேட்ரிமோனியல் எல்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வரன்கள் வருது போகுது, இப்படியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்துல ஒரு வரன் வருது. வரன் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, அதுக்கு முன்னால நம்ம வீடியோவை முதல் வாட்டி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்மளுடைய வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். வரன் எப்படி இருக்காரு அப்படின்னாக்கா, இவங்களோட வயசு சின்னவர் தான், 35 வயது, ஒரு குறிப்பிட்ட ஒரு டவுன்ல. இந்த இன்சிடென்ட் எங்கே நடக்குது அப்படின்னாக்கா, ஒரு பெங்களூர்ல நடக்கிற ஒரு மேட்ரு. ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்றாரு. அவர் வந்து வரும்போதே வந்து பேரண்ட் அழைச்சிட்டு வந்து நேராக பாத்துறாரு, பேசுறாரு. இவங்க உடனே வந்து என்னடா இது, நம்ம வந்து அட்ரஸே நாங்கள் கொடுக்கலையே அப்படின்னு அவர் எப்படி நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிட்டு போறாரு. அவங்க ஜாதகத்தை வந்து நமக்கு உடனே அனுப்புறாங்க. நான் ஜாதகத்தை பார்த்தேன். பார்த்துட்டு சொன்னேன், 11க்கு 6 பொருத்தம் இருக்கு, 6 பொருத்தம் தான் இருந்தாலும் ரஜ்ஜு தட்டில் ப்ரொசீட் பண்ணலாம். ஆனால் பையனுடைய கேரக்டர் பார்த்தாக்கா கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் நிதானமா இருங்கன்னு சொன்னேன். ஆனால் அதுக்குள்ள பார்த்தாக்கா பையன் வந்து பொண்ணுகிட்ட வந்து ஃபோனில் பேச ஆரம்பிச்சு, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி, அதுக்கப்புறம் நேராக மீட் பண்ணி, அதுக்கப்புறம் வெளியே என்ன ஊரை சுற்ற ஆரம்பிச்சு, எப்படி எப்படியோ போய் ஏடா கூடமாகி பணம் வேற ஒரு ரூபா கிட்ட கரண்டாரு. ஒரு ரூபான்னாக்கா ஒரு 1 C கிட்ட 1 crore கிட்ட கரண்டாரு. பிஸ்னஸ் லாஸு, பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணணும், டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியே காரணம் சொல்லி சொல்லி வாங்கிட்டாரு. இவங்களுக்கு என்னன்னாக்கா ஏற்கனவே வந்து விவாகரத்தானவங்க. இது பையன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஹேண்ட்ஸமா இருக்காரு. சரி, இந்த வரனை விட்டுற வேணாம். இன்னொன்று அவர் கல்யாணமே ஆகலை. இவங்கெல்லாம் எதிர்பார்த்ததுனாக்கா ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ரெண்டாம் கல்யாணம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத ஒரு ஃப்ரெஷ் முதல் கல்யாணத்துக்கு இருக்கிற நபரே கல்யாணம் கான்டாக்ட் பண்றாருன்னும் போது அது ஒரு ப்ளஸ் நினச்சிக்கிட்டு இவங்களும் கொஞ்சம் நம்பினாங்க, நெருங்கி பழகுனாங்க. அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாருனாக்கா கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து பைசா கறந்துட்டாரு. பைசா கறந்துட்டாரு. ஒரு ஆல் ஆஃப் சடனாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் டேவுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா, அதான் ஐ மீன் பைசா கறந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் சுவிட்ச் ஆஃப். என்னடா இப்படி இருக்குன்ட்டு அவங்க அவர் இருந்த அந்த ஊரில் போய் பார்த்துருக்காங்க. பார்த்தாக்கா வீடு லாக்குடு, பூட்டு தொங்குது. அக்கம் பக்கத்தில் விசாரிச்சாக்கா ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த எதிர்க்க அந்த வீட்டுக்கு அந்த எதிர்க்கையை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மொபைல் அயனிங்கார் ஒருத்தர் இருக்காரு. அவரை போய் விசாரிச்சாக்கா அவரு என்ன சொல்றாருனாக்கா, உங்களுக்கு இதே வேலை தாங்க, நீங்கள் ஏதாவது பணத்தை கிணத்தை ஏமாந்துட்டீங்களா, நீங்கள் யாரு என்ன ஏதுன்னு கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன சொல்லுங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வந்து இந்த விவாகரத்தானவங்க, விதவையாக இருக்கிறவங்க, மேட்ரிமோனியில் போடுறவங்கள பார்த்துட்டு இவங்க அப்ரோச் பண்ணி கொஞ்சம் நல்லா பழகி கிழகி பேரண்ட்டோட வராங்களே அவர் அந்த பையன் அப்படின்னு ஒன்று, அதெல்லாம் பேரண்ட் கிடையாதுங்க, எல்லாம் வந்து செட்டப் தாங்க. இது ஏமாத்துறதே இவங்க ஒரு பெரிய நெட்ஒர்க் வச்சிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் இவங்க மாறி மாறி போயிட்டே இருப்பாங்க. இந்தியாவில் இவங்க போகாத ஸ்டேட்டே கிடையாது. ஏன் ஃபாரின் வரன்னா கூட இவங்க வந்து கவுத்துருக்காங்க, இதெல்லாம் ஃபாரின் கூட போயிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை போட்டார் இவர். ஆல்ரெடி போலீஸ் வந்து சுத்து போட்டு போயிடுச்சு, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க என்ன ஏதாவது அப்படின்னு உடனே, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து வந்த உடனே நாங்கள் வந்துட்டோம் நாங்கள் அப்படின்னு பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க. பொண்ணோட அப்பா பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆனவர், அதாவது ஒரு ஐஏஎஸ் கேடர்ல இருக்கிறவர். அதனால வந்து அவரு கொஞ்சம் அப்படியே வந்து இதை வந்து இப்போ போலீஸ் லெவலில் வந்து விசாரிக்கும் போது பார்த்தாக்கா அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு அவர் என்ன சொல்றாருனாக்கா, இது நிறைய நடக்குதுங்க, இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி மேட்டர்ல பாத்தீங்கன்னாக்கா பிரெயினா இருக்கிறது ஒருத்தன் தான். அதாவது மாப்பிள்ளையோட அப்பாவா இருப்பான், இல்ல மாப்பிள்ளையா இருப்பான், இல்ல மாப்பிள்ளையோட அம்மாவா இருப்பாங்க. அவங்க வந்து ஆளுங்களை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஐ மீன் வந்து மாப்பிள்ளையா வந்து வேற ஒருத்தரை போடுவாங்க, அப்பா அம்மாவை நடிக்கிறதுக்கு ஆளை போடுவாங்க, அக்காவை நடிக்கிறதுக்கு அண்ணா நடிக்கிறதுக்கு ஆளை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குன்னா பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து இந்த சினிமா ஜூனியர் ஆர்டிஸ்ட் சம்பளம் மாதிரி ஒரு நாள் நடிச்சாங்க, ஒரு 2 நாள் நடிச்சாங்க அப்படின்னாக்கா ஒரு 5000 10,000 கொடுத்து அதோட வந்து அவங்கள கழட்டி விட்டுருவாங்க. ஸோ இவங்களுடைய டார்கெட்டே பார்த்தீங்கன்னாக்கா விவாகரத்தான பெண்கள், விதவையான பெண்கள், இவங்க தான் வந்து டக்குன்னு வந்து ஒரு நல்ல பையன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பர்சனாலிட்டியா இருக்கான்னு உழுந்துருவாங்க. இவங்களும் வந்து அந்த பொண்ணு வீடு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியா இருக்க ஒரு கௌரவமா காட்டணுமேனு ஒரு நல்ல ஒரு பாஸ்ட் லொக்காலிட்டியில வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு மேக்ஸிமம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இருந்தாங்கன்னாக்கா அதுக்குள்ள ஒரு 4 பார்ட்டிட்ட இந்த மாதிரி பண்ணிக்கின்னு ஒரு பெரிய அமௌண்ட்டு ஒரு 3 ரூபா 4 ரூபா சேர்த்துக்கிட்டு அதோட அந்த ஸ்டேட்டை வந்து காலி பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க, அதர் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க்கு. இது வந்து அவங்க இருக்கும்போது கையும் மையுமா பிடிச்சாதான் ஏகப்பட்ட கேஸ் நிறைய பேர் இவங்க மேலே இருக்குது. ஏன்னா இவங்க வீட்டுக்கு வந்ததுல வந்து சிசிடிவி கேமரா எடுத்து அந்த ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்து அவங்களெல்லாம் அந்த ஃபோட்டோனா கொடுத்து இது பண்ணா கூட ஓகே, ஆல் ஸ்டேஷனுக்கு நாங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம், மாட்டினாங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடந்தது ஏது நடந்தது வந்து இருதலை கொல்லி எறும்பு போல மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, வெளியே சொல்லவும் முடியல. பையன் நல்லா இருக்கான், அது ஒரு ஃப்ரெஷ் பீஸாக இருக்கான் அப்படின்ற மாதிரி நினச்சி நம்பி நெருக்கமாக பழகினது தன்னை இழந்தார்கள். கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 கோடி ரூபா கிட்ட பணமும் கறந்துட்டான். இதெல்லாம் நடந்தாலும் மனசு விட்டுறாத, மனசு தளராம ஜாதகத்தை அனுப்புனாங்க, பார்த்தோம். கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும், நீங்கள் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. எந்த வரன் வந்தாலும் ஒரு 2 மாதம் 3 மாதம் நல்ல பையனாகவே இருந்தால் கூட வசதியை பார்க்காதீங்க, பர்சனாலிட்டியை பார்க்காதீங்க, ஃபேமிலி பேக்ரவுண்டை பாருங்கள். ஒரு 2 மாதம் 3 மாதம் பொறுத்து அதுக்கப்புறமும் அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்றத பொசிஷன்னா பார்த்துக்கிட்டு ஃபோனில் பேசலாம், நேரில் மீட் பண்ணுறது அவசியமே கிடையாது. சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சில கைடன்ஸ்லாம் கொடுத்தேன். இல்லை மிஞ்சி போச்சுனாக்கா நல்ல ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி அவங்கக்கிட்ட அவங்க டீட்டெயில் கொடுத்து அவங்கள வந்து ஒரு அனலைஸ் பண்ணுங்க, ஸ்கேன் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கோ த்ரூ பண்ணுங்க. நான் ஜாதகத்தை பார்க்கும்போதே சொன்னேன், கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்கன்னு சொன்னேனே நான் அந்த மாதிரி நார்மலாக சொல்ல மாட்டேனே அப்படின்னு. இல்லை சார், அதுக்குள்ளேயே எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்கள பார்த்தா ரொம்ப ஜெனுவனாக இருந்தாங்க, ஒரு ஏறக்குறைய வந்து ஒரு ஆரம்ப கால அரவிந்த் சாமி மாதிரி இருந்தாங்க பையன். அப்படி தாங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள தான் நான் உலகமும் நம்புது. சிவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், சிவப்பா இருக்கிறவன் நல்லா வந்தாலும் இந்த உலகம் நம்ம இன்னமும் நம்பிட்டு இருக்குது, உஷாரா இருந்தேங்க அப்படின்னு சொல்லி விட்டேன். அதாவதுங்க இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆசை காட்டி மோசம் பண்ண ஆம்பளை வாழ்ந்ததும் இல்லை, வேஷக்காரனை நம்பி ஏமாந்த பெண் பூராடம் வீழ்ந்ததும் இல்லை. கூடவே திட்டம் போட்டு திருடுவானா தரங்கட்ட ஆம்பளை ரோகிணி, திருட்டு கொடுத்தாலும் தள்ளாடாம தளராம நிமிர்ந்து நிப்பாளாம் பெண் பூராடம். அதோட அறுக்கிற நாள் பார்த்து அருவாளோட வந்தானாம். கணக்கச்சிதமா அறுவடை முடிஞ்ச உடனே அறுவடையை முடிச்சு கும்முருட்டுல காத்தா மறைஞ்சானா. யாரு? ஆண் ரோகிணி மாப்பிள்ள எஸ்கேப்டு. இந்தம்மா பெண் பூராடம், 36 வயசு டாக்டர். குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்ச கதையா வரட்டு பூராடம் திருட்டு ரோகிணிட்ட மயங்கி அம்புட்டும் போச்சு. தனுசு ராசி நம்பிக்கெட்ட ராசி, பல பேரை மற்றவர்களை ஏற்றி வருகின்ற ஏணி போன்ற ராசி. ஆனா இவங்க என்னைக்குமே ஒரு இன்னொரு ஏணி எதிர்பார்த்து இவங்க போனதே கிடையாது. ஜானேர்னா முளம் சறுக்குது அப்படின்னாக்கா அந்த முளத்துல இருந்து மேல மறுபடியும் ஜான் ஏறுறதுக்கு அடுத்த உதவி இல்லாத இவங்க இவங்க சொந்த முயற்சி சொந்த உழைப்புல தான் இவங்க வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய படிப்பினை ஆச்சு சார், பெரிய பாடமாச்சு சார். கண்டித்த பிறகு சூரிய நமஸ்காரம். ஆனா இப்படிதான் இருக்கும்னு நான் நம்பல சார். ஆளோட தோற்றத்துக்கும் உருவத்துக்கும் கேரக்டருக்கும் சம்பந்தமே இல்லைன்றதை நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். இதெல்லாம் போக தனுசு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாய வலை, பல மாய வலைகள் வீசிக்கிட்டே இருக்காங்க பல பேர். அதுல போய் விழுந்தாக்கா மீள முடியாது போல இருக்குதான் சார், புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், நல்ல ஒரு குடும்ப அமைப்பு உண்டுமா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. பணம் போனா பரவாயில்ல சார், நீங்க சொல்ற மாதிரி நானும் பொறுமையா ஆயிட்டேன், நிதானம் ஆயிட்டேன், திடமா இருக்கேன், அதுதான் வேணும். பணம் போனா சம்பாதிச்சிடலாம், பணம் இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும், நல்ல மனுஷால சம்பாதிங்க அப்படின்றத அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்டுக்கும் சொல்லி விட்டேன்.
வேற என்ன பண்ண முடியும்? நடக்கிற நேரங்கள் அப்படி இருக்கு. சுனாமி வரும்னு யாருக்காவது தெரியுமா? இந்த மாதிரி சீட்டிங் பார்ட்டி நம்மளை சுத்தி நடக்கிறானுங்க, சுத்தி உலாவுறானுங்கன்றது நமக்கு தெரியுமா, புரியுமா? அதாவது பால் போல பாலும் கல்லும் ஒரே நேரம் தான். பகுத்து ஆராய்ந்து முடிவெடுங்கள் தோழர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. நடக்கிற நேரம் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான், சுக்கிர பகவானின் சொந்த வீட்டுக்கு போன குரு பகவான், சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை. தனுசுக்கு என்ன ஒரு ஆட்டம் காட்டணுமோ காட்டிடுச்சு. பணமும் போச்சு, மனசும் போச்சு, உஷாராயிட்டாங்க, அது வேற விஷயம். ஸோ ஆண் ரோகிணி அது வேலையை காட்டுச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த பையன் கொடுத்த ஜாதகம் உண்மையான ஜாதகமா இருக்குமான்னு இவங்க சந்தேகப்பட்டாங்க. நான் சொன்னேன், அது கண்டிப்பா உண்மையான ஜாதகமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, பொய்யான ஜாதகமா இருந்திருந்தாக்கா அவங்க சீட் பண்றதே அவங்களுக்கு பிளானு, அதுவே ஒரு பெரிய டீம் ஒர்க்கு. பொய்யான ஜாதகமா இருந்தாக்கா 11க்கு 9 பொருத்தம் இருக்க மாதிரி நல்ல ஜாதகத்தையும் அவங்க கொடுத்துருப்பாங்க. இது 11க்கு 6 தான் இருக்கு பொருத்தம். அதனால வந்து அது உண்மையான ஜாதகமா தான் இருக்கணும். ஆனா அந்த ஜாதகம் வந்து ஏடாகூடமான ஜாதகம். அந்த ஜாதகத்தை பார்த்தாலே அந்த பையனுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நான் நிதானமா இருக்கேன்னு சொன்னேன். சரி, ஓகே, எல்லாம் முடிஞ்சுது. Past is past. நடப்பவைகள் நல்லவைகளாக நடக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.